நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
அதாவது thoraippakkam பகுதியில் குமரன்குடில் அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் மெயின் ஸ்ட்ரீட்டில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. காலையில் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்லாம் வந்திருக்காங்க. வந்து அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு உள்ளே வர்றப்போ அந்த வாசல்லையே அந்த கெட்டுமான பொருள்லாம் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய suit case இருக்குது. அப்படி police அங்கே வராங்க. வந்து suit case ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு பெண்ணோட உடல், அந்த பெண்ணோட தலை நொறுக்கப்பட்டு, மண்டை ஒருக்கு நொறுக்கப்பட்டு மூளைலாம் வெளியே வந்து. தீபான்னு ஒரு பெண், வயசு 32, அவங்களை காணோம்னா அவங்க பிரதர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அடையாளங்கள்லாம் கேட்குறாங்க, அடையாளம்லாம் சொல்கிறாரு. அப்புறம் அந்த இதை பார்த்த உடனே அவர் ஐடென்டிஃபை பண்ணிடுறாரு. பார்த்துட்டு அம்மா என்னோட சிஸ்டர் தான் அது, காணாம போன சிஸ்டர் தான். கால் டீட்டெயில்ஸ் யார் கூடலாம் இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாச்சுன்னா அதுக்கு முத நாள் வந்து மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு அதிகமாக பேசியிருக்காங்க. நம்பருக்குரியவர் வந்து மணிகண்டன். அவர் வந்து அப்போ உப்புமா சாப்பிட்டுருக்காரு. அப்போ கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என்ன விஷயம், அவங்க கூட நீங்கள் பேசுனீங்களா, என்ன விஷயம்னு கேட்டால் அப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறார். பெருங்குடியில் ஒரு கார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நான் மட்டும் தனியாக இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஆசை வந்தது, தனியாக இருக்குமே யாராவது ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து ஆன்லைனில் தேட ஆரம்பித்தேன். அப்போ ஆன்லைனில் தேடையில் இந்த தீபாவோட நம்பர் கிடச்சிது. எனக்கு 10,000 ரூபா கொடுக்கணும் ஒரு நாள் இரவு தங்கணும்னா அப்படின்னு கேட்டாங்க. நான் சரி தரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க கூட இருந்தேன். ரெண்டு பேரும் இருந்து எல்லாம் முடிஞ்சிட்டு நைட்டு கிளம்புறப்போ அவங்ககிட்ட 6,000 ரூபா கொடுத்தேன். இல்லை 10,000 ரூபா வேணும் அப்படின்னாங்க. இல்லை எனக்கு எவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ கொடுக்கலன்னா ஒரே கத்தி ஊரை கூட்டிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு அவங்க மிரட்ட ஆரம்பித்தாங்க. என்னால் வந்து கோவம் வந்து தாங்க முடியல. உடனே அங்கே பக்கத்தில் இருந்து சுத்தியல் எடுத்து தலையில் ஓங்கி அடித்தாங்க. அடித்தால் அவங்க மண்டை உடஞ்சிருச்சு, மூளைலாம் வெளியே வந்துருச்சு.
சென்னையை உலுக்கிய ஒரு அதிர்ச்சி சம்பவம். ஒரு பெண்ணோட உடல் வந்து ஒரு சூட்கேஸ்ல கிடைச்சிருக்கு. இந்த கேஸை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது என்ன விஷயம்னா, அதாவது thoraippakkam பகுதியில் குமரன்குடில் அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் மெயின் ஸ்ட்ரீட்டில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இப்போ 18ஆம் தேதி, 2-3 நாளைக்கு முன்னாடி, இந்த மாதம் 18ஆம் தேதி காலையில் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்லாம் வந்திருக்காங்க. வந்து அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு உள்ளே வர்றப்போ அந்த வாசல்லையே அந்த கெட்டுமான பொருள்லாம் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய suit case இருக்குது. suit case எங்கே வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு அவங்க பார்க்குறாங்க. பக்கத்தில் போய் பார்த்தா அதில் ரத்தக்கரை இருக்குது. ஆஹா, ரத்தக்கரை இருக்குன்னா உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. உடனே police அங்கே வராங்க. வந்து suit case ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு பெண்ணோட உடல், கொலை செய்யப்பட்ட பெண்ணின் உடல் இருக்குது. அந்த பெண்ணோட தலை நொறுக்கப்பட்டு, மண்டை ஒருக்கு நொறுக்கப்பட்டு மூளைலாம் வெளியே வந்துருக்கு. கை காலெல்லாம் மடக்கி அந்த suit case, பெரிய suit case அதுக்குள்ளே வச்சு கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதை பார்த்த உடனே போலீஸாருக்கு வந்து அதிர்ச்சி ஆகிப்போச்சு. என்ன இது, ஒரு பெண்ணோட பிணத்தை கொண்டு கொலை செஞ்சு இங்கே கொண்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாடியை வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா போஸ்ட்மார்ட்டத்துக்கு மற்ற காவல் நிலையத்துக்கு மைக் மூலம் மெசேஜ் கொடுக்குறாங்க. இதே மாதிரி ஒரு பெண்ணோட பிணம் கிடைச்சிருக்கு, எங்கேயும் காணாமல் போனால் பெண்கள் ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது கம்ப்ளைண்ட் எதுவும் இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவரங்களை கேட்குறாங்க. அப்படி பார்க்குறப்போ ஒரு நாள் முன்னாடி வந்து மணலியில் மாதவரம் பகுதியில் அங்கேருந்து ஒரு பெண், தீபான்னு ஒரு பெண், வயசு 32, அவங்களை காணோம்னா அங்கே பிரதர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்டில் அந்த காவல் நிலையத்தை இவங்க தொடர்பு கொண்டு கேட்டப்போ அவங்க வந்து இந்த கம்ப்ளைண்டோட ஃபோன் நம்பர் பேரெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே இவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க அவங்கள, இதை மாதிரி காணோம்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா, ஆமாம் என்னோடய சகோதரி தீபாங்கிறவங்கள காணோம், நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போது அங்கே ஒரு இது மாதிரி ஒரு பாடி கிடச்சிருக்கு, அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அடையாளங்கள்லாம் கேட்குறாங்க, அடையாளம்லாம் சொல்கிறாரு. அப்புறம் அந்த இதை பார்த்த உடனே அவர் ஐடென்டிஃபை பண்ணிடுறாரு. பார்த்துட்டு அம்மா என்னோடய சிஸ்டர் தான் இது, காணாமல் போன சிஸ்டர் தான், சரி நீங்கள் கிளம்பி வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு இடையில அவர்கிட்ட கேட்குறாங்க, இவங்களோட ஃபோன் நம்பர் என்ன, ஃபோன் வச்சுருந்தாங்களான்னு கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் அவங்க சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் சொன்ன உடனே உடனே போலீஸார் என்ன பண்ணுறாங்க, இந்த நம்பர் கால் டீட்டெயில்ஸ் யார் கூடலாம் இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாச்சுன்னா அதுக்கு முத நாள் வந்து அங்கே மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு அதிகமாக பேசியிருக்காங்க. அந்த நம்பர் யாரோட நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கப்புறம் அந்த நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. அப்புறம் கடைசியாக இவங்க பேசினது இந்த மணிகண்டன் தான். அப்போ இந்த மணிகண்டன்கிறதுல நம்பர் தெரியுது. அந்த நம்பர் வச்சு அதோட அட்ரஸ் எடுக்கிறாங்க. ஃபோல்டர் அட்ரஸ் எடுத்து பார்த்தா அது வந்து மணிகண்டன் பேர், அதே தெரு தான் காட்டுது. இந்த பாடி கிடச்சது இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே தான் காட்டுது.
அவரோட லொகேஷன்.
அங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் அதே குமரன்குடியில் ஒரு மணிகண்டன் போட்டு அட்ரஸ் போட்டிருக்கு. உடனே அந்த அட்ரஸை தேடி போகிறாங்க. அங்கே போனால் அந்த வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க. இந்த நம்பருக்குரியவர் வந்து மணிகண்டன். அவர் வந்து அப்போ உப்புமா சாப்பிட்டுருக்காரு. நீங்கள் யார் மணிகண்டன் கேட்டு நாங்கள் தானே வாங்க கூட்டு வந்துடுறாங்க. அவங்க சகோதரி அவங்க கூட இருந்து வந்து அவங்க சகோதரி அவங்க ஃபேமிலி. எதுக்கு எங்கள் அண்ணனை கூட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி, இவருக்கு 26 வயசு, ஏன் கூட்டு போகிறீங்கன்னா இல்லை ஒரு சின்ன விசாரணைக்காக தான் கூட்டு போகிறேன்னு சொல்லி போலீஸார் வந்து அப்புறம் கேட்டிருக்காங்க. அவரோட ஃபோன் நம்பரை கொண்டாங்க. ஃபோன் நம்பர் ஃபோனெல்லாம் வாங்கிட்டாங்க. சீஸ் பண்ணிவிட்டு அவரோட கால் டீட்டெயில்ஸ் போய் பார்த்தா அந்த கால் டீட்டெயில்ஸில் கரெக்டாக இவங்க கூட பேசியிருக்காரு. அப்போது கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என்ன விஷயம் அவங்க கூட நீங்கள் பேசுனீங்களா என்ன விஷயம்னு கேட்டால் அப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறார். இது மாதிரி என் சகோதரி அவங்க குடும்பம்லாம் இந்த வீட்டில் தான் இருக்காங்க. நான் வந்து ஊரில் சிவகங்கை மாவட்டம், அங்கேருந்து இங்கே வந்து இவங்க வீட்டில் தங்கி பெருங்குடியில் ஒரு கார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். இப்போ அன்றைக்கி ஊருக்கு போனாங்க 2 நாள் என் சகோதரி குடும்பத்தை. நான் மட்டும் தனியாக இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு ஆசை வந்தது, தனியாக இருக்குமே யாராவது ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து ஆன்லைனில் தேட ஆரம்பித்தேன். அப்போ ஆன்லைனில் தேடையில் இந்த தீபாவோட நம்பர் கிடச்சிது. உடனே அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணேன். அவங்களும் வரேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு 10,000 ரூபா கொடுக்கணும் ஒரு நாள் இரவு தங்கணும்னா அப்படின்னு கேட்டாங்க. நான் சரி தரேன்னு சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க கூட இருந்தேன். ரெண்டு பேரும் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு கிளம்புறப்போ அவங்ககிட்ட 6000 ரூபா கொடுத்தேன். இல்லை 10,000 ரூபா வேணும் அப்படின்னாங்க. இல்லை எனக்கு எவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ கொடுக்கலன்னா ஒரே கத்தி ஊரை கூட்டிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு அவங்க மிரட்ட ஆரம்பித்தாங்க. மிரட்டி என்ன பண்ணுறேன்னு சொல்லி என்ன வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் வந்து கோவம் வந்து தாங்க முடியல. உடனே அங்கே பக்கத்தில் இருந்து சுத்தியல் எடுத்து தலையில் ஓங்கி அடித்தேன். அடித்தால் அவங்க மண்டை உடைஞ்சிருச்சு, மூளெல்லாம் வெளியே வந்துருச்சு, ரத்தம் வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. சரின்னு சொல்லி இரவு முழுக்கும் அந்த பணத்தோடையே வச்சுக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்து காலையில் போய் ஒரு பெரிய சூட் கேஸ் அங்கே ஒரு கடையில் திறந்துருப்பாங்க நேரத்துக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து அந்த பணத்தை அதுக்குள்ளே வச்சு மடக்கி உள்ளே வச்சேன். ஆனால் கால் கையெல்லாம் மடங்கி உள்ளே போகலை. திருப்பி அந்த சுத்தியலால் கால்லையும் கையையும் அடித்தேன். அடித்து திருப்பி மடக்கி உள்ளே வச்சு எடுத்து கொண்டு கொண்டு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இது அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாரா உண்மைதானா பார்க்குறாங்க. எடுத்துகிட்டு வந்து அது கரெக்டாக இருக்குது. அப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு சபலத்துக்கு உட்பட்டு ஒரு பெண்ணை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துணிஞ்சு கொலையும் செய்து அதை மறைச்சும் கொண்டு போய் வேற ஒரு இடத்துல கொண்டு போட்டு இந்த மாதிரி ஒரு இளைஞர் 26 வயசில் இது மாதிரி செய்கிறாருன்னா அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? அதுலேருந்து நான் பார்த்துக்கணும். அதாவது அவர் வந்து அநேகமாக நினைக்கிற மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பார்னு நினைக்கிறேன். தலையில் அடித்து கொடுத்துருக்காரு, திருப்பி கை கால் மடக்கிறதுக்கும் அது மடங்கலைன்னா கையால் சுத்தியலால் அடித்து மடக்க வச்சேன்னு சொல்கிறாரு.
police இந்த கேஸை உடனே பக்குவமா சீக்கிரமா இந்த கேஸை முடிச்சிருக்காங்களே சார்.
ஆமாம், அதாவது இறந்தவர் யாருன்னு தெரிஞ்சாச்சுன்னா அப்போவே பாதி கேஸ் டிடெக்ஷன். அதுக்கப்புறம் செஞ்சவர் யார் அப்படிங்கிறது தெரியும். யார் கூட இவங்க லாஸ்ட்டில் கான்டாக்டில் இருந்தாங்க அவங்கள பிடிக்கிறாங்க. பிடிச்சாச்சுன்னா விஷயம் தெரிஞ்சு.
உங்க சர்வீஸ்ல இந்த மாதிரி இந்த சூட்கேஸ்ல கொலை பண்ணி போடுற சடலங்கள் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா சார்?
இந்த மாதிரி ஒரு கேஸ் கேள்விப்பட்டிருக்கேன், கேரளாவில் நடந்தது அது. அது என்னென்னா, ஒரு 59 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர். அவர் வந்து துபாயில் வேலை பார்க்குறார். நல்லா சம்பாதிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசில் அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துடுறார். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் சம்பாதிச்ச காசை வச்சு ஒரு ஹோட்டல் வைக்கிறார், ஆரம்பிக்கிறார். வச்சு அந்த ஹோட்டல் பக்கத்துலேயே வீடு. ஹோட்டல் நல்லா போயிட்டுருக்கு. அதில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நல்ல லாபகரமாக போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில், கொஞ்சம் தூரம்னா அதாவது சில மைல்கள் தள்ளி இவர் கூட துபாயில் வேலை பார்த்த ஒரு நண்பர் இருக்கார். அவர் துபாயிலேருந்து இங்கே வர்றார். அப்போ கேள்விப்பட்டு இவரை பார்க்க வர்றார். வந்துட்டு அப்புறம் இவரை கூட்டிகிட்டு போகிறார் தான் வீட்டுக்கு. அப்போ அவருக்கு ஒரு 18 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அதை பார்த்தோன்னே இந்த 59 வயசுக்காரருக்கு சபலம் வந்துருச்சு. அப்புறம் அதை வெளியே காட்டிக்கல. அவர் ஊருக்கு போயிட்டார், திருப்பி துபாய்க்கு போயிட்டார். அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட நம்பரை வாங்கிட்டு வர்றதுக்கு அவங்க குடும்பத்திட்ட பேசக்குள்ள அந்த மாதிரி இருந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஷிப்பாக. இந்த சமயத்தில் ஒரு நாள் வந்து அந்த பெண் வந்து ஒரு பையனை கூப்பிட்டு வந்து, அங்கிள் இது மாதிரி உங்கள் ஹோட்டல் இந்த பையனுக்கு வேலை கொடுங்க, எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் ஏற்கனவே இதுதான் எதிர்பார்த்துருந்தார், இதுதான் ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லி சரி நான் வேலை போட்டு கொடுக்குறேன்னா அவன் வேலைக்கு சேர்த்துட்டார். வேலைக்கு சேர்த்து அவனை வந்து ரொம்ப பொறுப்பான இடத்துல, பணம் கையாளக்கூடிய இடம், இவரோட ரகசியங்கள் தெரிஞ்ச இடம், ஏடிஎம் கார்டை கொடுத்து போய் காசு எடுத்து வரக்கூடிய அளவுக்கு அந்த ஏடிஎம் பின் நம்பர் வரைக்கும் அவனுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ப தகுந்த பையனாக வச்சுருக்காரு. வச்சுருந்து அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து அவன்கிட்ட நைஸாக ஆரம்பிக்கிறாரு. வா, அந்த பொண்ணு வந்து உனக்கு ஃப்ரெண்டு தானே, எனக்கு அந்த பொண்ணு மேலே ஆசை, அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கேன்னா இதுக்கிடையில் இந்த பையனும் அந்த பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணுறதை மறைச்சி அந்த பொண்ணு கொண்டு வந்து என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி வேலை வாங்கி கொடுத்துருக்கு. அவன் ஷாக் ஆகிட்டான். இப்படியா இந்த மாதிரி பண்ணா இருந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்கிறான். சொல்லிட்டு நான் தான் அவன்கிட்ட வேலை பார்க்க மாட்டேன், வேலையை விட்டு நின்றுறேன் அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, அப்படி பேசாத, எனக்கு வேற ஒரு வேலை கிடைச்சுன்னு சொல்லிட்டு நைஸாக சொல்லிட்டு வந்துரு, வரையில நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு. அதே மாதிரி இவன் போய் எனக்கு வேறு இடத்துல வேலை கிடைச்சிருச்சு சார், நான் போகிறேன், நீங்கள் சொன்ன அந்த பொண்ணை நான் பார்த்து எப்படி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் இவங்க 2 பேரும் பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு இந்த பொண்ணை விட்டு இந்த பையனே ஃபோன் பண்ணுறான். அவனுக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டேன், பேசி சரி பண்ணிட்டேன், வர்றேன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்தில் இருக்க பெரிய டவுன் கொச்சின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து இந்த லாட்ஜில் வந்து நீங்கள் ரூம் போடுங்க சார், 2 ரூம் போடுங்க, நான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து வீட்டில் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, நான் வந்து இந்த ஹோட்டல் சங்கத்தில் வந்து மீட்டிங் வச்சுருக்காங்க, அது கலந்துக்கிறதுக்காக நான் போகிறேன் கொச்சின், வர்றதுக்கு 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. கிளம்பி அவரோட காரை எடுத்துகிட்டு போகிறாரு. போய் அந்த லாட்ஜில் ரூம் போட்டு ஒரு ரூமில் இவர் தங்கியிருக்காரு. அவங்க அப்புறம் அந்த ரூமுக்கு வந்துடுறாங்க. நைட் டயத்தில் வந்து அவங்க ரூமுக்கு வந்தப்பறம் அந்த பையன் மட்டும் வந்து இவர்கிட்ட பேசிட்டு போகிறான். இவர் வந்துட்டாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டில் அந்த பொண்ணை அனுப்பி விடுறாங்க. அந்த பொண்ணு எங்கள் ரூமுக்கு வருது. வந்தோடனே இவர் ஆசையில் சபலத்தில் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாரு, வைக்கிறாரு. தன்னோட ட்ரெஸ் எல்லாம் அதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு, ஜெட்டியோடு இருக்கார். இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, கதவை வந்து தட்டுறாங்க. கதவை தட்ட சத்தம் கட்டினா அவர் பாத்ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இந்த பொண்ணு கதவை திறந்து விடுறா. அப்போ பார்த்தா அந்த பையனா அவனோட ஃப்ரெண்டு வராங்க உள்ள. உள்ள வந்து இந்த பொண்ணு ஏன் கத்துனேன் அப்படின்னு சொல்லி கேட்குங்க. இந்த பொண்ணு கத்துச்சு இல்லையா, அந்த கத்து வந்து தட்டுவாங்க. இது மாதிரி இந்த ஆள் என்கிட்ட தப்பாக நடந்ததுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு. எங்கே இருக்கார் அவர் அப்படின்னு கேட்டால் பாத்ரூமில் இருக்கார். பார்த்தா ஜட்டியோடு இருக்கார். அவர் பிடிச்சிட்டு வராங்க. எழுத்துட்டு வந்து அதை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவரை ஃபோட்டோ எடுத்து அவர் அந்த ஜட்டியெல்லாம் கூட கட்டி ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது தகராறு பண்ணுறாரு, பிரச்சனை ஆகுது. இதுக்கிடையில் இந்த பொண்ணு தன்னோட கைப்பையில் ஒரு சுத்தியல் வச்சுருக்கா. அதை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுக்குறா, காதலன்ட்ட. அவன் தலையில் ஓங்கி அடிக்கிறான். அடித்த உடனே தலையில் அடிபட்டு கீழே வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவர் கூட வந்த பையன் இருக்கான்ல, அவன் கத்தியால் குத்துறான். ஒரு 4-5 இடத்துல குத்துறோன்னா அவர் உயிர் போயிடுது. அப்புறம் பாடியை எடுத்துகிட்டு போய் தலையில் மயக்கம் போட்டு எடுத்த உடனே பாத்ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே வச்சு தான் குத்துறாங்க.
ஆரம்பத்துல பிளாக்மெயில் பண்ணலான்னு தான் பண்றாங்க. அதுக்கப்புறம் இது கொலையா மாறிடுது.
ஆமாம், இல்லை கொலை பண்ணணும் முடிவுக்கு வந்துட்டாங்க. பிளாக்மெயில் பண்ணணுங்கிறது இல்லை, அதாவது இப்படி மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தா அந்த மாதிரி அவன் பண்ணுவான், அப்போ அவனை பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஐடியா. அந்த உடனே அவங்க கொண்டு போய் பாத்ரூமுக்கு போய் குத்திக்கு கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணி போட்டாங்க. ரத்தமெல்லாம் பாத்ரூமில் கிளம்பி போயிட்டுருக்கு. அப்புறம் என்ன பண்ணணும் அவங்க தெரியல, யோசிக்கிறானுங்க. அப்புறம் 2 பேரும் வெளியே போகிறானுங்க. போய் 2 ட்ராலி suit case ரெண்டு suit case வாங்கிட்டு வராங்க ஒரே மாதிரி. வாங்கிட்டு வந்து ஒரு இந்த இது இருக்கு இல்லையா, டெய்ல்ஸை கட் பண்ணுவாங்களே, அந்த மிஷின் வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்து அவரோட கால், கை, தலை எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. கட் பண்ணி எடுத்து இந்த ரெண்டு சூட் கேஸில் அடைக்கிறாங்க. தனது ரத்தத்தெல்லாம் கழுவி விட்டு பிளாஸ்டிக் பையில் போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெண்டு இதையும் எழுதிட்டு கதவை பூட்டிட்டு வந்துடுறாங்க. 3 பேரும் வந்து கீழே வரையில் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நாங்கள் வெளியே போகிறோம், அவர் ரூமில் இருக்கார், நாங்கள் வந்து காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி போய் அந்த ஊர்லேருந்து அவுட்டரில் போய் மலைப்பகுதியில் போய் மலை சரிவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரோட்டை ஒட்டி சரிவு இருக்கிற இடத்துல ஒரு சூட்கேஸை போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போன அப்புறம் இன்னொரு சூட்கேஸை போட்டாங்க. போட்டுட்டு காரில் அவர் காரையே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவரோட ஏடிஎம் கார்டெல்லாம் எடுத்து வந்துடுறாங்க. அப்போ போகிற வழியில் அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி காசு எடுத்துடுறாங்க. காசு எடுத்து அந்த நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனை போய் அந்த காரை விட்டுட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி சென்னைக்கு போகிறாங்க. இதுக்கு இடையில போலீஸார் வந்து தேடுறாங்க. அந்த இடத்துல எப்படின்னா, அந்த இடத்துல ஒருத்தர் யூரின் பாஸ் பண்ணதுக்கு வராரு, பைக்கில் வந்தார். வண்டியை நிறுத்தி யூரின் பாஸ் பண்ணுறது suit case கிடக்கு. சூட் கேஸுக்கு பள்ளத்தில் கிடக்கணுன்னு பார்த்துக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. police வந்து இறங்கி வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா ஒரு மனிதனோட உடல் பகுதியெலாம் இருக்குது. அப்போ இன்னொரு இது இருக்குது, தலை இல்லை. அப்போ தலையும் இந்த மற்ற பகுதியிலும் காணாமல் சொல்லி அக்கம் பக்கத்தில் தேடுறாங்க. பார்த்தா கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்தா இன்னொரு suit case கிடைக்கும். அதில் மற்ற பகுதியெலாம் இருக்குது. அப்போ ஒரு இறந்து போன ஒரு மனிதன் அப்படின்னு தெரியுது, ஆண் அப்படிங்கிறது தெரியுது, 58 வயசு, யார் அப்படின்னு தெரியல. அப்போ தேடி பார்க்குறாங்க. பார்த்தா நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஒரு கார் நிற்கிது. அந்த கார் யாரோட கார் அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கல, இவர் யார், இவரோட கார்னு தெரியாது. அப்புறம் இவர் எங்கன்னா அவர் வீட்டில் கேட்குதுன்னா வீட்டில் சொல்கிறாங்க ஒரு மீட்டிங் போயிருக்காரு அப்படின்னு. இப்போ அவரோட ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. போட்டு பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. மீட்டிங்கில் இருப்பார் போல இருக்காங்க. இல்லை அந்த நம்பரை வாங்கிடுறாங்க. இப்போ அதை வந்து ஏடிஎம் கார்டெலாம் வச்சுருக்காரா, எந்த பேங்க் அக்கௌண்ட்டு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிடுறாங்க police. வாங்கி அங்கே இருக்க அது மூலம் சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணி பார்க்கல ஏடிஎம்ல ஏதாவது காசு எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேமராக்களை பார்க்குறப்போ ஒரு ஏடிஎம்மில் இந்த கார்டை யூஸ் பண்ணி காசு எடுத்திருக்காங்க. பேங்க் டீட்டெயில்ஸ்லேருந்து கேட்டு எந்த ஏடிஎம் பார்த்து அந்த ஏடிஎம்லேருந்து எடுக்கிறாங்க. அந்த ஏடிஎம்மில் பார்த்தா ஒரு பையனும் ஒரு பொண்ணும் தான் அந்த காசு எடுக்கிறாங்க தெரியும். அதுக்கப்புறம் அந்த பையனும் பொண்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. திருப்பி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் என்கொயரி பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி வந்தாங்களான்னா சின்ன ரயில்வே ஸ்டேஷன், ஆமாம் 2 பேர் வந்தாங்க. எங்கே டிக்கெட் எடுத்துக்குவாங்க? சென்னைக்கு டிக்கெட் எடுத்தாங்க. சென்னைக்கு எந்த வண்டியில் போனாங்க, எந்த ஊருக்கு போனாங்க, சென்னையில் எந்த இடத்துக்கு போனாங்க, எக்மோருக்கு போகிறாங்க, எக்மோர் போகிற ட்ரெயினில் போனாங்கன்னு தெரிஞ்சு போனோம்னா இந்த சமயத்தில் இவங்க எப்படி போகிறதுன்னு போலீஸார் மிச்சிட்டு இருக்கையில் அந்த ஃபோனு வந்து சுவிட்ச் ஆன் ஆகுது. யார்? இறந்து போனவரோட ஃபோன்.
அவரோட ஃபோன் சுவிட்ச் ஆன் பண்றாங்க.
ஆமாம். அப்போ பார்த்தா லொக்கேஷன் கேட்டால் சென்னை எக்மோர் காட்டுது. உடனே உடனே இமீடியட்டாக சென்னை எக்மோர் ரயில்வே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி சமாச்சாரம், இந்த மாதிரி ஒரு பையனும் பொண்ணும் இந்த மாதிரி அடையாளம் உள்ளவங்க அங்கே இப்போ இருக்காங்க, அவங்கள தேடி பார்த்து செக்யூர் பண்ணாங்க, ஒரு மர்டர் கேஸில் அவங்க வாண்டடு அப்படிங்கிறாங்க. உடனே போலீஸார் வந்து அந்த எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் சின்ன இடம் தானே, அங்கே பார்த்தாச்சுன்னா ஒரு பையனும் பொண்ணு இதே அடையாளத்தில் இருக்காங்க.
ம்.
ரெண்டு பேரும் பிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க. பிடிச்சி கொண்டு உட்கார வச்சு நீங்கள் யார் என்னென்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அந்த police அங்கேருந்து கிளம்பி ஃப்ளைட்டில் வந்துடுறாங்க. வந்து இவங்களை விசாரிக்கையில் இந்த விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. இதில் என்ன தெரிய வருதுன்னா, இவர் வந்து இவரோட வயசுக்கு தன்னோட நண்பரோட பெண் மேலே இதே மாதிரி ஒரு சபலம் வந்ததுனால தான் இதை மாதிரி நடந்தது.
பெண் ஆசை. ம்.
அதனால் வந்து அந்த கேஸும் அப்படி தான், பெண் சபலத்தினால தான் வந்து இதுவும் வந்து தன்னோட குழந்தை, தன்னோட மக வயசு கூட இல்லை, பேத்தி வயசுன்னு கூட சொல்லலாம், அதை மாதிரி இருக்க பெண் மேலே, அதுவும் தன்னோட நண்பரோட மகள் மேலே ஆசை வச்சனால அவர் உயிர் போச்சு.
ம்.
இங்கேயும் இதே மாதிரி சபலப்பட்டதுனால அந்த பெண்ணோட உயிர் போச்சு, இவர் ஜெயிலுக்கு போயிட்டார்.
இப்போ இந்த பெண் மேல ஆசையினால இந்த மாதிரி கொலைகள்லாம் நடக்குது இல்லையா சார்? நிறைய.
கொலைகள் நடக்கிறதுக்கு மெயினான காரணங்களில் பணத்தாசை, பெண்ணாசை, இடத்தாசை, இது மூணு தான் மேக்சிமமான பிரச்சனை.
இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பயத்துல தான் அந்த கொலை பண்ணியிருக்காரு மணிகண்டன்றவர். எங்க நம்ம அவமானம் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி தானே சார்?
ஏன் அப்போ நீ பேசின காசை கொடுக்கணும்ல?
ம்.
ஒன்று நீ பேசின காசை கொடுத்தா அவங்க ஏன் பிரச்சனை பண்ண போகிறாங்க? நீ பண்ணதே தப்பு.
ம்.
அப்போ பேசினபடி நடந்துக்கணும்.
ஆனா அந்த பயத்துல கொலை பண்றவர் கூட சூட்கேஸ்ல அடிச்சு இதெல்லாம் வந்து
அதுக்கப்புறம் அது ஆஃப்டர் தாட். முதல்ல பண்ணிட்டார், அடித்து மண்டையில் உடச்சி கொண்டாரு, சாவாங்கன்னு இல்லை அடிச்சிட்டார்.
ம்.
அவர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் போல் இருக்கு.
ம்.
அந்த விதத்தில் இதுலேயும் கூட அந்த பையங்களும் மெக்கானிக்கல் படித்த பையங்க மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏன்னா கட் பண்ணி எடுத்திருக்காங்களே பார்ட் பார்ட்டாக மிஷினை கொண்டு வந்து.
ம்.
ஆமாம், அதே மாதிரி அந்த பையங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இது லாட்ஜுக்கு வந்து இவரோட கார்டை யூஸ் பண்ணியே பே பண்ணுறாங்க.
ம்.
பே பண்ணி அவர் கிளம்பி போயிட்டார், நாங்கள் காலி பண்ணிடணும், ரொம்ப காலி பண்ணி வந்துடுறாங்க. இந்த ரெண்டு கொலை வழக்குலேருந்து தெரியுதுன்னா, நல்லா படித்தவங்க, விவரம் தெரிஞ்சவங்க பெண் ஆசையினால அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. அதனால் படித்தவங்க வந்து படித்த மாதிரி நடந்துக்குங்க. உங்களோட நடவடிக்கையை அதாவது நல்லவங்களாக காட்டி நல்லவங்களாக வளர்கிறதுக்கு பாருங்கள். தவறான நடவடிக்கை போனதால உங்கள் படிப்புக்கும் வேல்யூ இல்லாமல் போயிடுது. நீங்களும் வந்து ஒரு கொலையை பண்ணி கொலை குற்றத்தில் உள்ளே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக தவிருங்க. அது வந்து உங்களுக்கும் உங்களை சார்ந்திருக்க உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதை யோசிச்சு செய்யுங்க. இந்த ரெண்டு கொலை வழக்குமே வந்து கொலை செய்ததுக்கப்புறம் இறந்தவரின் பிணத்தை வந்து சூட்கேஸில் அடைச்சி அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி, அதாவது சூட்கேஸில் கொலை செஞ்சதுக்கப்புறம் அந்த பாடியை அந்த இடத்துல இருந்து அகற்றுறதுக்காக சூட்கேஸை பயன்படுத்தியிருக்காங்க.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.